இவ்வளவு கட்டுப்பாடாக நீங்க வந்ததுக்கு உங்களுக்கு கைகூப்பி வணக்கம் சொல்லி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாரத்தான் ஓட்டத்துக்கு வேற யாரும் மேல ஏறக்கூடாது, அற வாங்குவேன். ஏற்க அனுபவம் இருக்குல்ல. நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா தம்பி? நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா? நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் 10-15 பேர் உயிர் போயிடும். பல இடங்கள்ல பத்திரிகை படிக்கிற ஸ்டாம்பீடுல கோயில்ல அங்க எங்க 20 பேர் 30 பேர் இறந்துட்டாங்கன்னு. 50,000 பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விழும் 10-20 பேர் உயிர் போயிடும். இது புரியாம பல பேரு வேடிக்கை பார்க்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குக்குள்ள வந்தாங்க. எடுபடாது. மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான். இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அதனாலதான் போய் 10-15 பேருக்கு அறை கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் நின்னாங்க. இல்லைன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன், வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருன்னு காலையில செய்தி போடுவாங்க. மேல ரொம்ப பிரியமான 2-3 பேப்பர் இருக்கு. இந்த 50,000 பேர் ஓடுனதை போட மாட்டாங்க. வைகோ வந்தாரு, அங்க நின்னவங்களை எல்லாம் அடிச்சாரு. ஏன் அடிச்சாரு? இது என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க. அது கீழே விழுந்து அது காயம் வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட 1000 மடங்கு நான் வருத்தப்படுவேன். ரவி கீழே இறங்குறியா இல்லையா? உடம்பு பலமா இருக்குன்னு நினைக்கிறியா? தூக்கி வெளியே போட்டுருவேன். அதாவது தம்பிகளே, நான் பட்டாளத்தில் இருக்க வேண்டியவன், தெரியாம அரசியலுக்கு வந்துட்டேன். ஏன்னா கட்டுப்பாடு இருந்தா தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்க. விடிய காலை 5 மணிக்கு அனுப்பி விட்டு 4 மணிக்கு 4 மணிக்கு நீங்க ராத்திரி எல்லாம் தூங்கி இருக்க மாட்டீங்க. அதை நினைச்சு நீங்க தூங்கி இருக்க மாட்டீங்க. எனக்கு என்ன பயம் தெரியுமா தம்பி? ஏதாவது ஒரு பையனுக்கு கை கால் முறிஞ்சிட்டா என்ன செய்யறது? ஸ்டாம்பீட் ஆச்சுன்னா உயிருக்கு ஆபத்தாயிரும். எப்படின்னா ஒரு பையன் விழுறான்னு வையே, அடுத்த விழுவான், கண்ட்ரோல் பண்ண 50-100 பேர் விழுந்துருவாங்க. கீழே விழுகிற 10-15 பேர் உயிர் போயிடும். இதுக்காகத்தான் எவ்வளவோ எங்க ஜீவன் எங்க அம்பி முராத்து சொல்லி பார்த்தாங்க, ஒண்ணு எடுபடல, யாரும் கேட்கல. இவங்க சொன்னா எப்படி கேட்பாங்க? நான் தான் இறங்கி போனேன், அடிச்சு தூக்கி வெளியே போட்டேன். 10 பேர் கார விழுந்தவொடனே 200 பேர் பிளாட்பாரத்தை ஒழுங்கா ஏறிட்டான். அதனால அடி உதவுற மாதிரி சில வேளையில அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு பட்டிக்காட்டுல பழமொழி சொல்லி வச்சிருக்கிறேன். நல்லதுக்கு தான் அடிக்கணும், சண்டை போட்டுக்கிட கூடாது. நீங்க எல்லாம் என் பேர பிள்ளைய மாதிரி இருக்கீங்க. உங்களோட நான் ஸ்போர்ட்ஸ் மேன், நான் காலேஜ் வாலிபால் பிளேயர்.
I represented my college in basketball. நான் basketball and volleyball player. 60 வயசுல ஜெயில 3 மணி நேரம் காலையில வெயில்ல விளையாடுவேன் வாலிபால். 3 ஹவர்ஸ். யங்ஸ்டர்ஸ் எல்லாம் டயர்டாகி உட்கார்ந்துருவாங்க. நான் 3 மணி நேரம் கண்டினியூஸா வாலிபால் விளையாடுவேன். நீங்க உங்களை வச்சுதான்ப்பா, யாரும் அரசியல் பக்கமே வந்துடாதீங்க. இதுல கட்சி கொடியே கிடையாது, பாத்துக்கோ. மதிமுகவுக்கு உங்களை கூப்பிடல, எந்த கட்சிக்கும் போகாதீங்க, அரசியலே வேண்டாம். என்ன நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, கொஞ்ச நேரம். இப்ப சும்மா இருக்கீங்களாப்பா? நீங்க சும்மா இருக்கீங்களா? உங்களையும் தூக்கி கீழே போடணுமா? அதாவது தம்பி, நீங்க, நான் உங்களுக்கு தாத்தா மாதிரி சொல்றேன், அப்பா மாதிரி சொல்றேன். நம்ம அப்பா அம்மா தான் தெய்வங்கிறத முதல்ல மறந்துடாதீங்க. நமக்கு யார் தெய்வம்? அம்மாவும் அப்பாவும் தான் தெய்வம். அவங்க தான் நம்மளை கஷ்டப்பட்டு, நம்மளுக்கு அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நீங்க நல்லா இருக்கணும்னு பாடுபடுறாங்க. ஒரு சில பையங்க குடிப்பழக்கம் ஏன் வருது தெரியுமா? அப்பன் குடிச்சிட்டு பாட்டில் வாங்கிட்டு வர சொல்றான். அந்த பாட்டில வாங்கிட்டு வரும்போதே மிச்சம் இருக்கிறத அவன் டேஸ்ட் பண்ணி பார்க்கறான். அமெரிக்காவில் 18 வயதுக்கு குறைந்த எவருக்கும் மது விற்பனை செய்யப்பட மாட்டாது. மது வாங்க முடியாது. போற வழியில டாஸ்மாக் கடை, ஒயின் ஷாப் இருந்தா பிள்ளைகளுக்கு 2 பேருக்கு ஒரு நாளைக்கு குடிச்சு பார்ப்போம்னு நினைப்பா. பிறகு மெல்ல டேய் நல்லா தாண்டா இருக்கும்பா, 4 பேர் சேருவான். இப்ப மொத்தத்துல 5% பையங்க தான் குடிப்பழக்கம். 95% உங்களை போல குடிப்பழக்கம் இல்லை. இந்த 5% 50% ஆயிடக்கூடாதுன்னு பயப்படுறேன். ஏன்?